வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு. செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு. செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள். பையத்துயின்ற பரமனடி பாடி, பையத்துயின்ற பரமனடி பாடி, பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணும் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையட்டழுதோம் மலரிட்டு நாம் முடியும், மையட்டழுதோம் மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும், ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்தேலொரம் பவாய், உய்யுமாறெண்ணி உகந்தேலொரம் பவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
ஆச்சரியமான அதி சௌந்தரியமான உன்னதமான மார்கழியின் இரண்டாவது நாள். முதல் பாசுரத்தில் செல்வச் சிறுமீர்கள் என்று ஆயர்குலச் சிறுமிகளை அழைத்தாள். இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்கள் என்பதில் வையகத்தில் உள்ள அனைவரையும் விழித்து நல்லுபதேசம் செய்கிறாள். வையகத்திற்கு அப்படி என்ன ஏற்றம்? ஸ்வர்கலோகத்திற்கும் மேற்பட்ட, பிரம்மலோகத்திற்கும் மேற்பட்ட, அதற்கும் மேற்பட்டதான வைகுண்டலோகத்திற்கும் மேற்பட்டதான இந்த உயர்ந்த பூமி என்று இந்த பூலோகத்தை கொண்டாடுகிறாள். அப்படிப்பட்ட பூலோகத்தில் பிறவியையுடைய ஸ்திரீகளே, புருஷர்களே, வையத்து வாழ்வீர்களே, வாருங்கள், கேளுங்கள், கேளீரோ என்று எல்லோரையும் அழைக்கிறாள். என்ன ஏற்றம் இந்த பூலோகத்திற்கு? அந்த லோகங்களில் இல்லாததெல்லாம் இந்த லோகத்தில் உள்ளது, அதுதான் ஏற்றம். அப்படி என்ன? பகவத் சன்னதிகள், அர்ச்சாவதார பெருமாள் சன்னதிகள், க்ஷேத்திரங்கள், திவ்ய தேசங்கள், கங்கை, யமுனை, காவிரி, சரஸ்வதி, கோதாவரி போன்ற நதிகள், 7 சமுத்திரங்கள், மரியாதைக்குரிய மகரிஷிகள், ஆச்சாரியர்கள் என அவதரித்தது என இப்பூவுலகமே வையகமே நிறைந்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக பகவானின் அவதாரங்கள். அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி கோட்டி சூரிய பிரகாசத்துடன் ஸ்ரீவைகுண்டத்தில் எழுந்தருளியிருக்கும் மகாபுருஷனான அந்த பரந்தாமன் அஜாயமானோ பகுதா விஜாயத்தே என்று பிறப்பற்றவனாயிருந்தும் பலவிதமாக இந்த பூலோகத்தில் அவதாரம் செய்கிறான். பிறப்பில் பல்பிறவி பெருமாள் என்கிறார் வேதம் தமிழ் செய்த மாறன். தமது அடியவர்களை காக்க தன் உயர்நிலை உன்னத நிலையிலிருந்து கீழிறங்கி இவ்வையகத்தில் அவதாரம் செய்கிறான். உலகத்தில் பிறந்து வாழ்தல் என்பது ஒரு அரிய வாய்ப்பு. அதுவும் மனித ஜென்மமாக பிறந்து அந்த பரந்தாமனையே நினைத்து அவன் திருவடியே பற்றி வாழ்வது என்பது அதைவிட உயர்ந்தது. ஆதலால் இந்த வையகத்தை கொண்டாடுகிறாள் ஆண்டாள். வையத்து வாழ்வீர்கள் என்கிறாள். வாழ்வீர்கள் என்றால் வாழ்பவர்கள் என்று அர்த்தம். யாரெல்லாம் வாழ்பவர்கள்? எப்போது பகவத் அனுபவம் கிடைக்கும் என்று அவனையே நினைத்து ஸ்மரித்து ஆத்ம நிவேதனம் செய்து மகா விஸ்வாசத்துடன் இருப்பவர்கள்தான் வாழ்பவர்களாம். ஸோ நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அப்படிப்பட்ட நாமும் என்று அவள் தனது தோழிகளை விழிக்கிறாள். உலகத்தில் உள்ளோர்களை அழைத்து கேளீரோ என்று கூறுகிறாள். மேலும் அவள் என்ன சொல்கிறாள் என்றால், இந்த உலகத்தில் நாம் இந்த நோன்பு நூற்கிறோம்.
பாவை நோன்பு நூற்கிறோம், அதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்பதை சொல்கிறாள். சொல்வதை கேளீரோ என்கிறாள். கேளுங்கள் என்றால் கேட்பது என்பது மிகவும் ஒரு உன்னதமான காரியம். சத் விஷயங்களை கேட்பது. பக்தியிலே 9 விதமான பக்தி பற்றி பேசுகிறான் பிரகலாதன். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் என்று அந்த குழந்தை சொல்லி முதலில் ஸ்ரவண பக்தியை கூறுகிறான். பகவானை பற்றி பேச வேண்டுமானால் வாயை திறக்க வேண்டும், காண வேண்டுமென்றால் கண்களை திறக்க வேண்டும். ஆனால் கேட்க வேண்டுமென்றால் காதை திறக்கவா வேண்டும்? காதை திறந்தே வைத்து அனுகிரகித்துள்ளான் அந்த பரமாத்மா நமக்கு. ஆதலால் கேளீரோ என்று கூறி பாற்கடலில் பையத்துயின்ற பரமன் அடிபாடி என்று கூறுகிறாள். ஒவ்வொன்றாக கூறிக்கொண்டே வருகிறாள் இந்த பாசுரத்தில் அவள். பாற்கடல் என்று அவள் கூறுவது சமுத்திரம் போன்று பால் நிறைந்துள்ள நம்முடைய நந்தகோகுலம் என்கிறாள் அவள். அதில் அழகாக நித்திரை செய்யும் பரமனை கண்ணனை பாடி என்கிறாள். பையத்துயின்ற என்கிறாள். மெதுவாக கள்ள நித்திரை செய்கிறானாம் கண்ணன். அவன் தூங்கிவிட்டால் நம் கதி என்னவாகும்? கண்ணை மூடிக்கொண்டு யோசித்து கொண்டிருக்கிறானாம். என்ன யோசிக்கிறான்? எப்போதும் நம்மை பற்றிய கவலை அவனுக்கு. எப்போது இந்த ஜீவர்கள் நல்ல வழியை பின்பற்றி உய்வார்கள் என்றும் அவர்கள் நலன் குறித்தும் யோசித்து கொண்டிருக்கிறானாம் அந்த பரமன். அப்படிப்பட்ட பரமனை என்கிறாள். அடிபாடி என்று அவனது திருவடி பெருமையை பற்றி கூறி அவனை போற்றி பாட வேண்டும் என்கிறாள். இந்த நோன்பு நூற்கும் சமயம் எப்படி இருக்க வேண்டும், எதை அனுசரிக்க வேண்டும் என்கிறாள். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் மலரிட்டு நாம் முடியோம். இந்த மார்கழி நோன்பை கடைபிடிக்கும் சமயம் மேற்கூறிய நெய், பால், புஷ்பம் அனைத்தும் பகவானுக்கே அர்ப்பணம் செய்து நோன்பு முடிந்த பிறகு உண்ண வேண்டும், சூட்டிக்கொள்ள வேண்டும் என்கிறாள். நாட்காலே நீராடி, விடியற்காலையில் 3 மணிக்கே எழுந்து நீராட வேண்டும் என்கிறாள். ஆனால் நீராடி முடித்தவுடன் கண்ணில் மை இடமாட்டோம் என்கிறாள். செய்யாதன செய்யோம் என்கிறாள். செய்யாதன செய்யோம் என்பதன் மூலம் செய்யத்தகாதவைகளை செய்ய மாட்டோம். அதாவது நம் குலத்தில் நம் பெரியோர்கள் செய்ய சொன்னவற்றையே செய்வோம். பெரியோர்கள் செய்யாததை ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்கிறாள். செய்யக்கூடாததை செய்யாமல் இருந்துவிட்டாலே செய்யச் சொன்னதை செய்த மாதிரி தானே. மேலும் சொல்கிறாள், தீக்குறளை சென்று ஓதோம். இதன் மூலம் யாரை குறித்தும் வீணாக அபவாத சொற்களை பேச மாட்டோம், பொய் வார்த்தைகளை பேச மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம் என்று அறிவுறுத்தி ஐயமும் பிச்சையும் ஆந்தனியும் கை காட்டி என்கிறாள்.
ஐயம் என்றால் யோக்கியஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு சமர்ப்பிப்பது. அதாவது நமக்கு ஞானத்தை கொடுத்த ஆச்சாரியர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மகான்களுக்கும் அவர்கள் எங்கும் போக மாட்டார்கள், யாரையும் எதுவும் கேட்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்து அவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இதுவே ஐயம் என்பது. பிச்சை பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிகளுக்கும் இடுவது பிக்ஷை. ஆந்தனியும் என்றால் அவர்கள் போதும் என்று சொல்கிற வரைக்கும் அவர்களுக்கு விசேஷமாக அளித்து கை காட்டி என்பதன் மூலம் நாமும் கொடுக்க வேண்டும், கொடுப்பவர்களின் இடத்தையும் காட்டி கொடுக்க வேண்டும் என்கிறாள். அடுத்ததாக மிகவும் உன்னதமான விஷயமான உய்யுமாறெண்ணி என்கிறாள். உய்வதற்கு வேண்டிய 6 குணங்களை கூறுகிறாள். நம்மை உய்விக்கும் வழிகளை காட்டுகிறாள். அதாவது அந்த நாராயணனே பரமாத்மா, அந்த நாராயணனே பரமாத்மா, இந்த ஆத்மா அவனுடைய சொத்து, ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு. பிரபத்தி, சரணாகதி, நல்ல ஆச்சாரியனை அடைதல், பஞ்சசம்ஸ்காரம் பரநியாசம் செய்து கொள்வது போன்ற வழிகளை பிரீத்தியுடன் பின்பற்றி என்கிறாள். பிரீத்தியுடன் உள்ளார்ந்த பக்தியுடன் பின்பற்றி உய்ய வேண்டும் என்று அறிவுரைக்கின்றாள். பரமனடி பாடுதல், அதிகாலையில் நீராடுதல், ஐயமும் பிச்சையும் இடுதல் என்று செய்ய வேண்டிய நியமங்களையும் தள்ளத்தக்கதான விலக்கத்தக்கதான நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மலரிட்டு நாம் முடியோம் மையட்டெழுதோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் என்று கூறி உய்யுமாறெண்ணி என்று சரணாகதியின் பெருமையையும் மிக எளிதான இனிமையான தமிழில் உரைத்து அனுகிரகித்துள்ளாள். அநேக வேதாந்த விஷயங்களையும் சரணாகதி தத்துவத்தையும் உள்ளடக்கியுள்ள உயர்ந்த உன்னதமான பாசுரம் இந்த வையத்து வாழ்வீர்கள் என்ற இரண்டாவது பாசுரம். நாமும் அந்த பரமனடி பாடி உய்வோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.